சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கையை அழகாக ஒருவரை இன்று நான் அடையாளம் காட்டப் போகிறேன். அவர் உனக்கு தெரிந்த, உனக்கு நட்பாக இருக்கும் இவர்தான் உன் வாழ்க்கையை, உன் எதிர்காலத்தை அழகாக மாற்றப் போகும் நபர். அவரை பற்றிய உண்மைகளை நீ தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை வெகு சீக்கிரமாக அழகாக மாறிவிடும். இப்பொழுது உன் கையில் இல்லாத உன் வாழ்க்கை எத்தனை அலங்கோலமாக உன் மனதில் வருத்தத்தோடு இது அழகான வாழ்க்கையாக மாறுமா என்ற கவலைகளோடு நீ வாழ்ந்து வரும் இந்த வாழ்க்கைக்கு அழகான ரூபத்தை கொடுத்து வரும் இவரை நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்து விடலாமா? வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் தான் மிகவும் முக்கியம். ஆனால் இப்பொழுது இருக்கும் காலகட்டத்தில் சொத்துகளும் சுகங்களும் இருந்தால் மட்டும்தான், வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால்தான் ஒருவரை மதிக்கும் எண்ணம் கூட தோன்றும். இல்லை என்றால் இவர்களுக்கு எல்லாம் எதற்கு மதிப்பு என்று கண்டும் காணாமலும் சென்று விடுவார்கள். எங்கு நம்மிடம் உதவி கேட்டு விடுவார்களோ என்று செல்லும் இவர்களுக்கு முன்னிலையில் நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவதில் எந்த தவறும் இல்லை. பல இடங்களில் தலை குனிந்து வெக்கப்பட்டு இனிமேல் இந்த இடத்திற்கு வரக்கூடாது என்று எத்தனை முறை வருத்தப்பட்டிருக்கிறாய். அப்படி எத்தனை இடத்திற்கு நீ போகாமல் இருந்திருக்கிறாய். எத்தனை நெருங்கிய உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உன்னை பார்த்தும் பார்க்காமலும் போகும் பொழுது உன் உள்ளம் உடைந்திருக்கிறது அல்லவா? இப்படி உனக்கு மட்டுமல்ல, இங்கு இருக்கும் எத்தனையோ பேருக்கு இது போல நிகழ்வு நடந்திருக்கிறது. இந்த வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன். உன்னை விட்டு சென்றதையும் நீ இழந்ததையும் நினைத்து கொண்டே இருக்காதே. அப்பொழுது நீ பெறுவதையும் நீ இழந்து விடுவாய். அந்த இழப்பிற்கு ஆளாகாமல் நீ மனதில் நினைத்த காரியத்தை வெற்றியடைய வேண்டும் என்றால் சென்ற காலத்தை மறந்துவிட்டு நிகழ்காலத்தில் இருக்கும் கஷ்டங்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு வரும் காலத்தில் உன் எதிர்காலத்தில் வரும் நல்லதை வரவேற்க கற்றுக்கொள். உன் முயற்சிகளை ஏதாவது ஒன்றில் போடு, அதில் உனக்கு வெற்றி நிச்சயம் தெரியும். உன்னையும் பலருக்கு அறிமுகமாகும் செய்யும் அந்த வெற்றியை இது நாள் வரை எப்படி என்று யோசித்துக் கொண்டிருந்தாய். கவலைப்படாதே. நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டிருக்கும் என் குழந்தைகளுக்கு நீ நினைத்தது கட்டாயம் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.